சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகத்து பத்து சனிக்கிழமை, ஆறாம் வளர்பிறை நாளை அதிகாலை நாலு மணி வரை, சித்திரை விண்மீன் நாளை அதிகாலை ஐந்து மணி வரை. இன்று பெருமிழலை குறும்பர் குருபூசை நன்னாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி இருபத்தி ஐந்தாவது திருக்குறள். மனத்தின் அமையாதவரை அனைத்தொன்றும் சொல்லினால் தேறல் பாற்றன்றே. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி திண்டு தேவன்குடி அனலா நெருடை அடிகள் வெடங்கலே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கி உறுதிபேணி ஏர்கொள் இளமதியம் மாறுதாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீருதாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறுதாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. பெருமிழலை குறும்ப நாயனார், இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், சிவகானந்த சுவாமிகள், அப்பைய தீட்சிதர், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நேச நீலக்குடியரணே எனான் ஈசராய் நெடுமால் செய்த மாயத்தால் ஈசனோர் சரம் எய்ய எரிந்து போய் நாசமானார் திரிபுரநாதரே. சிவஞான போதம். அவனவழதி எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம்.
நினைப்பினும் குறிகாட்டிடும் கோசம் நா இவற்றுள் நேரிழையாரை இனிப்பை நல்கும் முக்கனி முதலிய உணவனேயெனின் இவை போலும் முனைப்பல் வாதை செய்வகை பிரிதிலை உணர்ந்து உள்ளமே ஒழித்தாயேல் வினை பராபரன் திருவடி நிழல் யாம் பெறற்கு இடையூறு இன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருகாதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தல வழிபாட்டில் திருகிய சிந்தையற்காதிருச்செங்கோட்டினில் கல்லுந்தி கடலை அருந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினர்க்கு இயற்றிய தலைவா என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.